ஹாய் மக்களே, உங்களுக்கும் கடன் பிரச்சனையா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கடனும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆமாங்க, இதில் செய்கிற பரிகாரம் மாதிரி தான் நான் செவ்வாய்க்கிழமை மதியம் வந்துட்டு 1:15 டு 1:20க்குள்ளே இந்த பரிகாரத்தை ரெகுலராக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு அதனுடைய பலன் இருக்கும். இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி நான் சிம்பிளாக தான் இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக நான் எங்கள் வீட்டில் வந்துட்டு கடன் குறையிறது வந்து எனக்கு கண்கூடாக நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். உண்மையிலே வந்துட்டு நான் கடனை வந்துட்டு முடிஞ்சளவு ஓரளவு முக்கால்வாசி நான் வந்து கடனை வந்து நாங்கள் குறைச்சிட்டோம். அதுபோல் வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி சின்ன பரிகாரம் தான், இது மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்களும் உங்களால் உங்கள் வீட்டு கடனை அடைக்க முடியும். ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு தட்டுனா வந்து நம்ம கண்ணாடி தட்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா சில்வர் தட்டு. தட்டு மேலே வந்து கொஞ்சம் கல் உப்பு வந்து வச்சு ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு ரூபாய் காயினையும் எடுத்து வச்சுருங்க. அந்த காயினுக்கு மேலே ஒரு விளக்கு போட்டுட்டு அதில் வந்து உங்கள் விருப்பம் தான், நம்ம நல்லெண்ணெய் இல்லை தீப எண்ணெய் நெய் எது வேணாலும் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு சின்ன தீபம் ஏற்றிக்கோங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் தான் போட முடியும், போடணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நாங்கள் இருக்கிற ஏரியாலாம் வந்துட்டு எங்களுக்கு வெற்றிலை கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நான் வந்துட்டு உப்பு அப்படின்றது மகாலட்சுமிக்குரியது, நம்ம காயினும் மகாலட்சுமி பிடிச்சது. இந்த விளக்கு வந்து நம்ம அப்பன் முருகனுக்காக போடுற விளக்கு. இது வந்து ஒரு சின்ன பரிகாரம். நம்ம எந்த இடத்துல நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம சின்ன சின்ன பரிகாரம் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக நமக்கு கடனை வந்து தீர்க்க முடியும். நான் இது மாதிரி தான் செய்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு கடனும் அடையும். இந்த மாதிரி ஒரு விளக்கு போட்டு விட்டுட்டு இது வந்து 1:15 டு 1:20 மதியத்தில் இந்த இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கடன் அடையும். இந்த மாதிரி சின்ன விளக்கு ஏற்றிட்டு அதுக்கு தீப தூபம் எது வேணாலும் நீங்கள் காமிச்சிக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒரு தீபம் ஏற்றிட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு, என் அப்பா முருகா என் கடனை வந்து தீர்த்து கொடு, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, எனக்கு கடன் வந்து தீர்த்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவர் நம்ம அப்பன் முருகனுக்கு என்ன நம்மளால் சொல்ல முடியுமோ, உங்களுக்கு வந்துட்டு மந்திரங்கள் எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை மந்திரம் தெரியலன்னா ஓம் முருகா போற்றின்றதை 108 முறை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி ரெகுலராக மதியம் 1 to 15:20க்குள்ளே ஒரு 5 மினிட்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா இதை வந்து கண்டினியூவாக வந்துட்டு ஒரு 27 முறை வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு கடன் கண்டிப்பாக வந்து குறையும். இது 100% உண்மை. நான் இதை கடைப்பிடிச்சி எங்கள் வீட்டு கடனை நான் அடைச்சேன். அதனால் நீங்களும் இது மாதிரி சின்ன ஒரு விஷயத்தை செய்கிறது மூலம் நம்ம வீட்டு கடன் அடையுதுன்னா ஏன் நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாது? கண்டிப்பாக செய்யுங்க. எல்லோரும் கடன் பிரச்சனை இல்லாமல் வாழுங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டிய பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை வந்து கடனை வந்து மதியம் நம்ம 1 to 2க்குள்ளே கடன் வந்து கடன் நம்ம யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சா அந்த டைமில் வந்து 1 to 2க்குள்ளே ஜிபே ஃபோன்பே எது பண்ணுறதாலும் பண்ணுங்கள். இல்லை நம்ம பேங்கில் போயிட்டு நம்ம நகைக்கு இப்போ வட்டி கட்டுறதோ இல்லை நம்ம நம்ம பணத்தை வந்துட்டு நம்ம நகையை வந்து மூட்டுறதோ இது மாதிரி செய்யணும் அப்படின்னா 1 to 2 செவ்வாய்க்கிழமை செஞ்சோன்னா நம்ம திரும்பவும் நம்ம நகையை வந்துட்டு அடகு வைக்க மாட்டோம் அப்படின்றது உண்மை தானே. அதனால எல்லாரும் வந்துட்டு இந்த சின்ன பரிகாரத்தை எல்லாரும் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த அப்பன் முருகன் மேலே முழு நம்பிக்கையோட சின்ன ஒரே ஒரு விளக்கு தாங்க, ஆனால் நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நீங்களும் நல்ல பலன் அடைவீங்க. நன்றி, வணக்கம்.